Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Feel the nature, Ilai Beach Meadows on Cuddalore by Terranum Homes.
நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம், ரெண்டு தொகுதியும் ஜெயிச்சிட்டோம். ஆனா என்ன பயன்னு கேக்குறாங்களே.
பொதுவா யோசிக்கலாம் ஆளுங்கட்சிக்கு அதிகாரம் அதிகமா இருக்குன்னு, கிடையவே கிடையாது. நீங்க கரெக்டான எதிர்கட்சி தலைவராகவும் எதிர்கட்சியாகவும் செயல்பட்டீங்கன்னா ஆளுங்கட்சி வந்து நைன்டி பர்சன்ட் கரெக்டா ஃபங்க்ஷன் பண்ண முடியும், இல்ல ஃபங்க்ஷனே பண்ண முடியாது. திரு ராகுல் காந்தி காங்கிரஸோட பிரசிடென்ட் ஆகணும், லோக்சபாவுடைய எதிர்கட்சி தலைவர் ஆகணும். இப்ப பிரச்சனையே என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங் ஒரு லீடர்ஷிப்புக்கு எதிராக இன்னொரு லீடர்ஷிப் ஸ்ட்ராங்கா இல்லைங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பத்து வருஷம் அவர் நல்ல பக்குவம் லிபரல் லீடரா மாறி இருக்கார், கான்ஸ்டிடியூஷனை கையில எடுத்திருக்கிறார். இந்த பக்குவம் முன்னாடி அவருக்கு இல்லை. இந்த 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 பத்து வருஷ வழிகளை அவரை மாத்திருக்கார்.
இந்த நாற்பது பேரும் போய் அங்க சும்மா உட்காந்துட்டு தான் வரணும், பேசிட்டு தான் வரணும். ஏதாவது
இந்த இந்த அமைச்சரவையில பங்கேற்கிறனால என்ன பிரயோஜனம்? இந்து பெரும்பான்மைவாதம் பேசி ஏற்படக்கூடிய அமைச்சரவை இல்ல ஒரு பங்கெடுக்கிறனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.
இன்னைக்கு Chandrababu Naidu Nithish Kumar இருக்க வேண்டிய இடத்துல ஸ்டாலின் இருந்திருக்கலாம்ல.
கேம்பெயின்லயே பிஜேபி போட்டோவை அவர் போடவே இல்லை. அவர் வந்து முஸ்லீமுக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒரு அவர் எப்பயுமே சொல்ற நான் ஒரு சிஇஓ. அந்த தாட்டருக்கு ரெண்டு பில்லரை வச்சுட்டு கவர்மெண்ட் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
Nithish Kumar ஐ Chandrababu Naidu
ஆமா, இந்து ராஷ்டிரம் ஆகட்டும், த்ரீ செவன்டி ஆகட்டும், இல்ல சிஏ இம்ப்ளிமெண்டேஷன் ஆகட்டும், அந்த ஒரே நாடு ஒரே தெரியல பில்லு எங்க போனே தெரியாது இனிமேட்டு.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
Nithish Kumar அவர்களும் நாயுடு சார் அவர்களும் நம்ம பணியை அவங்க செய்வாங்க. இன்னைக்கு எடுத்த உடனே முதல் நாள்ல எனக்கு மினிஸ்ட்ரி இந்த மினிஸ்டர் வேணும்னு கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி கேட்க முடியுமா? இங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் எட்டு மாசத்துக்கு முன்னாடி மோடியோடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிருக்காரு, கொடுக்கல, ரிட்டர்ன் ஆனவர். ஆனா இன்னைக்கு எப்படி உட்காந்துட்டு இருக்காரு?
பாஜக ஒரு ஆஃபர் பண்ணப்ப பாஜகவோட வேணாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்துட்டதா செய்திகள். இப்போ அந்த வாய்ப்பு வரும்னா இப்பயும் வரலையே.
எப்படி வேணா அதிகாரத்துக்கு போகக்கூடாது. நம்மளோட அதிகாரம் வந்து நம்ம சார்ந்த கொள்கையிலிருந்து அந்த கொள்கை மூலியமா தேர்தல் வெற்றி மூலியமா நம்ம அதிகாரத்துக்கு, அதுக்காக நம்ம எவ்வளவு வேணா வெயிட் பண்ணலாம். நாற்பது வருஷமா வெயிட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன வேணா மாற்றங்கள் நடக்கலாம். என் தலைவர் நாளைக்கு அமைச்சர்ல பங்கெட்டுன்னு எனக்கான குறிக்கோள் இருக்கு. vck முக்கியமான அமைச்சர்ல பங்கெட்டுக்குன்னு எனக்கான குறிக்கோள் இருக்கு.
பாஜக இப்ப இயல்பா தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான மற்ற கட்சிகளை எல்லாம் அழைக்கலாம். இப்போ நமக்கும் அந்த அழைப்பு வரலாம், வாய்ப்பு இருக்கலாம். போனா ஒரு நல்ல மத்திய அமைச்சர் கிடைக்கலாம்.
என்ன அழைப்பு வந்தாலும் மத பெரும்பான்மைவாதத்துக்கு எதிராக எங்களுடைய பயணம் எப்பயுமே தொடர்ந்துட்டு இருக்கும். இனி வரும் தேர்தல்களில் அதிகாரத்தை நோக்கிய பயணமா விடுதலை சிறுத்தைகள் மாறிக்கொண்டிருக்கிறது.
நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம், ரெண்டு தொகுதியும் ஜெயிச்சிட்டோம். ஆனா என்ன பயன்னு கேக்குறாங்களே. மத்தியில எப்படி என்டிஏ தானே ஆட்சி.
அதாவது என்ன பயன்கிறதோட ஒரு வலிமையான எதிர்கட்சி ஆளுங்கட்சியோடைய அதிகமான அதிகாரத்துக்கு உட்பட்டது.
நீங்க பொதுவா யோசிக்கலாம் ஆளுங்கட்சிக்கு அதிகாரம் அதிகமா இருக்குன்னு, கிடையவே கிடையாது. நீங்க கரெக்டான எதிர்கட்சி தலைவராகவும் எதிர்கட்சியாகவும் செயல்பட்டீங்கன்னா ஆளுங்கட்சி வந்து நைன்டி பர்சன்ட் கரெக்டாக ஃபங்க்ஷன் பண்ண முடியும், இல்லை ஃபங்க்ஷனே பண்ண முடியாது.
ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போகலாம்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் கொண்டு போக முடியும். ஸோ இந்த பிம்பத்தை உடைக்கவே முடியாத ஒரு விஷயங்கிறத உலக லெவல்ல அவங்க வந்து பிராண்டிங் பண்ணும் பொழுது மோடி அவர்களுடைய பிம்பத்தை உடைக்கவே முடியாதுன்னு உலக அளவில் பிராண்டிங் பண்ணாங்க. அந்த பிம்பம் இன்னைக்கு உடஞ்சிருக்குன்னு நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்காங்க, அமெரிக்காவில் எழுதுறாங்க, எல்லா மீடியாலும் எழுதுறாங்க. இத்தனை பத்து வருஷம் எல்லா மீடியாவும் ஒருத்தர் பேசுறதை மட்டும் சொல்லிட்டு இருந்துச்சு. நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா பேசுறதும் காமிக்கிறாங்க. இந்த மீடியாவோட சேஞ்சஸை பார்த்தாலே உங்களுக்கு புரியலையா? மீடியாவோடைய ஃப்ரண்ட் பேஜ் ஆர்டிகல் பார்த்தா புரியலையா? எதிர்கட்சிகள் வலிமையாயிருச்சு. எங்களுடைய ஒரே கோரிக்கை இப்ப என்னன்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக பாராளுமன்றத்தில் பயங்கரமா செயல்படணும். இந்த பத்து வருஷம் அவர் நல்ல பக்குவம் லிபரல் லீடரா மாறி இருக்கார். அம்பேத்கருடைய போட்டோ கையில் எடுத்திருக்காரு, கான்ஸ்டிடியூஷனை கையில் எடுத்திருக்கிறார். இந்த பக்குவம் முன்னாடி அவருக்கு இல்லை. இந்த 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 பத்து வருஷ வழிகளை அவரை மாத்திருக்கார். இன்னும் அஞ்சு வருஷம் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்றதுல நமக்கு முக்கியமே தேவையில்லை. எதிர்கட்சியா மிக சிறப்பா செயல்பட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் முந்நூறு தொகுதிக்கு மேல வெற்றி பெற முடியும் இந்தியா கூட்டணி. அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் ஒரு பத்து பாஜக பாஜக கூட்டணி ஜெயிச்சிருந்தா கூட ஒரு நாலு மினிஸ்டர் கிடைச்சிருக்கும். தமிழ்நாட்டுக்கு தேவையான ஏதாவது செய்யலாம். இப்போ இந்த நாற்பது பேரும் போய் அங்கே சும்மா உட்காந்துட்டு தான் வரணும், பேசிட்டு தான் வரணும் ஏதாவது.
இந்த இந்த அமைச்சரவையில பங்கேற்கிறனால என்ன பிரயோஜனம்? இந்து பெரும்பான்மைவாதம் பேசி ஏற்படக்கூடிய அமைச்சரவை இல்ல ஒரு பங்கெடுக்கிறனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.
இன்னைக்கு Chandrababu Naidu, Nithish Kumar இருக்க வேண்டிய இடத்துல ஸ்டாலின் இருந்திருக்கலாம்ல.
அந்த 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 விஷயங்கள் வந்து தமிழகத்துல நடக்காது. நீங்க பிஜேபியோட சேர்ந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சூசைட். அதுதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு. அப்படி இருக்கும் பொழுது தமிழ இந்தியாவுக்கு தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமா இருக்கு. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சூழ்நிலையில போய் சேர்ந்தார், Nithish Kumar ஒரு சூழ்நிலைகளால் சேர்ந்தார். ஆனா அவங்க ரெண்டு பேரும் பெரும்பான்மைவாதம் பேசக்கூடியவங்க கிடையாது. கேம்பெயின்லயே பிஜேபி போட்டோவை அவர் போடவே இல்லை. சந்திரபாபு நாயுடு சார் வந்து போட்டோவே போடலை. அவர் வந்து முஸ்லீமுக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒரு அவர் எப்பயுமே சொல்ற, நான் ஒரு சிஇஓ, நான் ஒரு நிர்வாகி, நான் வந்து ஒட்டுமொத்த ஸ்டேட்டையும் டெவலப் பண்ண போறேன். அந்த அந்த தாட்டருக்கு ரெண்டு பில்லரை வச்சுட்டு கவர்மெண்ட் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
Nithish Kumar ஐ சந்திரபாபு நாயுடு
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் நீங்க வந்து பிஜேபியோடைய செயல் திட்டங்களை சொல்ற மாதிரி இந்து ராஷ்டிரம் ஆகட்டும், இல்லை வந்து நீங்க வந்து இன்னுமேட்டு த்ரீ செவன்டி ஆகட்டும், இல்லை சிஏ இம்ப்ளிமெண்டேஷன் ஆகட்டும், இதெல்லாம் அது ஒரே நாடு ஒரே தெரியல, பில்லு எங்க போனே தெரியாது இன்னுமேட்டு.
ஒரே நாடு ஒரே தேர்தல். ம்
ஸோ அந்த அது மோடி அவர்களுக்கு பழக்கப்படாத ஒரு ஸ்டாண்ட். இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷமா ஒரே மனி ஒரே மனிதர் தான் டிசிஷன். இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு எடுத்த உடனே முதல் நாள்ல எனக்கு மினிஸ்ட்ரி, இந்த மினிஸ்ட்ரி வேணும்னு கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி கேட்க முடியுமா? அந்த ஆளுமை கிட்ட கேட்க முடியுமா? இந்த மினிஸ்ட்ரி எங்களுக்கு மாத்தி கொடுங்கன்னு கேட்க கேட்டுற முடியுமா? நேத்தே பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் எட்டு மாசத்துக்கு முன்னாடி மோடியோடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிருக்காரு, கொடுக்கல, ரிட்டர்ன் ஆனவர். ஆனா இன்னைக்கு எப்படி உட்காந்துட்டு இருக்காரு?
அவர் இவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் அரசியல். எதிர்கட்சி மிகப்பெரிய வலிமையா இருக்கு. நீங்க நினைக்கிற பில் பாஸ் ஆக முடியாது, மிக வலிமையா இருக்கு. லோக்சபா மட்டும் இல்ல, லோக்சபால நீங்க பாஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா நீங்க முன்னூத்தி மூணுல இருந்து இருநூத்தி நாற்பது ஆயிருக்கீங்க. நீங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க் பண்ணாதீங்க. எழுபத்தி ரெண்டு ஜெயிச்சாலுமே கவர்மெண்ட் ரன் பண்றது கஷ்டம். ஒன்னு ரெண்டு அதிகமா இருந்தா நீங்க ஸ்ட்ராங் மெஜாரிட்டில இருந்து அறுபது மைனஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக இந்த வெற்றியை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய வெற்றி. பிஜேபி அவர்களுக்கும் மோடியும் மூணாவது டேர்ம்ல இருநூத்தி நாற்பது வெற்றது மிகப்பெரிய விஷயம் இந்தியாவில. ஆனால் எதிர்கட்சி வந்து எதிர்கட்சிகளே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வெற்றி இது அப்படின்னு நான் சொல்ல முடியும்.
ஓகே, நீங்க என்ன எதிர்பார்த்துருக்கீங்க?
நான் யூபிலையும் எதிர்கட்சிகளே எதிர்பார்க்காத ஒரு வெற்றி இது. அப்ப மக்கள் மனநிலை மாறி இருக்கு. மக்கள் இந்த பெரும்பான்மைவாதம்லாம் தேவையா, எனக்கான டெவலப்மெண்ட்டை கொடு. அகிலேஷ் யாதவ் நல்ல பெஸ்டா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, மம்தா பானர்ஜி மேடம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட வெற்றி தான் ஒட்டுமொத்த இதுல. காங்கிரஸும் இன்னும் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தா ஒன் ஃபிஃப்டி கிராஸ் பண்ணியிருக்க முடியும் அவங்களால. ஆனா அந்த ஒன் ஃபிஃப்டி வரணும், டூ ஹண்ட்ரட் வரணும்னா ஒரு லீடர்ஷிப் ஸ்ட்ராங்கா பொறுப்பெடுக்கணும். திரு ராகுல் காந்தி காங்கிரஸோட பிரசிடென்ட் ஆகணும், லோக்சபாவுடைய எதிர்கட்சி தலைவர் ஆகணும். அப்படி உயர்ந்து குரல் கொடுக்கும் பொழுது அப்ப அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் அதிகமாவாங்க. இப்ப பிரச்சனையே என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங் ஒரு லீடர்ஷிப்புக்கு எதிராக இன்னொரு லீடர்ஷிப் ஸ்ட்ராங்கா இல்லைங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப மக்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, இவர் இந்த பொறுப்பை எடுக்கணும், காங்கிரஸ் தலைவர் ஆகணும், இவர் எதிர்த்து கொஸ்டின் கேட்கணும். இதை பதிவு பண்ணிட்டாலே வரக்கூடிய தேர்தல்கள்ல ஈஸியா ஜெயிக்க முடியும். அந்த பதிவு நடக்கும்னு நாங்கள் நம்புறோம்.
இந்த ஆட்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்போ எப்படியும் ஃபார்ம் பண்ண போறாங்க.
கடந்த பத்து வருஷமா இருக்கக்கூடிய எடுத்த முடிவுகள் மாதிரி இந்த தட்டி எடுக்க முடியாது. மத பெரும்பான்மைவாதம் பேசி அவங்களுடைய அஜெண்டாப்படி இந்த இந்த ஆட்சி நடத்த முடியாது. அந்த அஜெண்டா வந்து ரெசல்யூஷனா பாஸ் பண்ணி வச்சுட்டாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. எக்ஸாம்பிள் சிஏஏ பெருசா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஒவ்வொரு இஷ்யூலையும் பெரிய பெரிய இஷ்யூஸ் ஆகும். ஒவ்வொரு பில்லும் பாஸ் ஆகிறது வந்து அவ்வளோ சாதாரணமாக பண்ண முடியாது. ஃபெடரல் சிஸ்டத்தை நோக்கி திருப்பியும் போகுது இந்தியா. மாநில கட்சிகளுடைய வலிமை இன்னும் எதிர்காலத்தில் அதிகரிக்கும். நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்.
ஆனா ஒரு வலிமையான பாரதத்துக்கு ஒரு வலிமையான தலைவர் வேணும், ஒரு வலிமையான ஆட்சி வேணும்னு தான் பாஜக பிரச்சாரங்கள் பண்ணாங்க. இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னா ஆளுக்கு ஒரு ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாங்க, அவங்க சொல்றது இவங்க கேட்கணும், இவங்க சொல்றது அவங்க கேட்கணுன்ற நிலைமை. அதே நிலைமை பிஜேபி கொண்டு வந்து விட்டுட்டீங்க. ஆனா அவங்க இதுக்கெல்லாம் இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் ஒரு ஆளா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசா தானே இருக்கணும்னு கேட்டாங்க. இப்போ மறுபடியும் இப்படி ஒரு குழப்பமான நிலை வேணாம், பழையபடி பிரதமர் மோடி வலிமையான பிரதமர் மோடியா உருவாக்கும்னு நினைக்க மாட்டாங்களா மக்கள்?
வலிமையான தலைவர் வந்து ஜனநாயகத்திற்கும் இந்திய அரசியல் அமைப்பிற்கும் உட்பட்டு லிபரலா இருக்கணும்.
ஜாதி, மதம், மொழி, இனம், கலர்ஸ், அப்புறம் மொழி, அதுக்கப்புறம் ஆண் பெண், எந்த விதமான சென்டிமெண்ட்டுக்கும் உட்படாத ஒரு தலைவரா வலிமையா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா கூட்டணி ஆட்சி தான் உருவாக்கணும். நாலு தலைவர்கள், எக்ஸ்பீரியன்ஸ் தலைவர்கள் வழிநடத்தி தான் ஆகணும் அந்த தலைமையை. ஒன்று ரெண்டு, ஒன்று ஃபெடரல் சிஸ்டம் கொலிஷன் கவர்மெண்ட். இன்னும் வலிமையான தலைவர் இருந்தால் அவர் ஃபெடரல்ல அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு லிபரல் லீடரா இருக்கணும். இப்ப இருக்கிற ப்ராப்ளம் ஃபெடரலையும் லிபரலையும் அக்செப்ட் பண்ணாத தலைமையினால ஃபெடரல் சிஸ்டம் உள்ள வந்துருச்சு, கூட்டணி ஆட்சி உள்ள வந்துருச்சு. அது நான் பாசிட்டிவா பாக்குறோம். நீங்க சொல்றோம் காங்கிரஸ் பண்ணாத தவறுகளா அப்படின்னு, பண்ண தவறுகள் இருந்தா பாடம் கத்துட்டு இன்னைக்கு ஃபெடரலா பேசிட்டு இருக்காரு. அம்பேத்கர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் எதிர்த்தாரு ஒரு நேரத்துல. ஏன்னா அப்ப பெரும்பான்மையாக பேசுறவங்க அதிகமா இருந்தாங்க. இன்னைக்கு அதே காங்கிரஸோடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் அம்பேத்கரையும் கான்ஸ்டிடியூஷன் கையில வச்சிருக்கிறார். இந்த தலைவர் வந்தா நல்லா இருக்கும் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அவர் கான்ஸ்டிடியூஷன் கையில எடுத்துட்டார். கான்ஸ்டிடியூஷன்ல ஈக்குவல் ஈக்குவாலிட்டி இருக்கு, ஜஸ்டிஸ் இருக்கு, ஃப்ராட்டர்னிட்டி இருக்கு. இதை அவர் நம்புறாரு. அப்படின்னு நம்புறதுனால அவர் அந்த பொறுப்பு எடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆனா எடுக்க முடியலையே, தொண்ணூத்தி ஒன்பது வச்சுட்டு அவ்வளவு.
டைம் வரும், டைம் வரும். இந்த பொறுப்பு அவர் எடுத்திருந்தா தொண்ணூத்தொன்பதுல நூத்தொன்பது தொகுதி ஆயிருக்கலாம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்கலாம்,
இந்த பிரச்சாரங்கள்ல செஞ்சது முன்னாடி.
இந்த பிரச்சாரங்களே முன்னாடி செஞ்சிருக்கலாம். அவர் காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்கணும், காங்கிரஸ் பிரசிடென்டா அவர் ரோல் பண்ணியிருக்கணும், எதிர்கட்சி தலைவரா லோக்சபால ஆத்தரைஸ்டா பை நேம் அவர் நேம் இருந்திருக்கணும். அதுதான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
இப்போ இப்பவும் ஆட்சி அமைக்கிறதுக்கு இந்தியா கூட்டணி சில முயற்சிகள் செய்யறதா செய்திகள் வருது. Chandrababu Naidu, Nithish Kumar லாம் இந்த பக்கம் வந்துட்டா.
முயற்சி எடுக்கிறாங்க. எங்க தலைவர் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு தலைவர் தலைவர் திருமாவளவன் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்ம வெயிட் அண்ட் வாட்ச், நம்ம வந்து பொறுமையா இருப்போம். ஆட்சி அமைக்கிறதோட இந்த இந்த ஆட்சி அமைப்பு எந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அது கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தான். ஆட்சி அமைச்சு அதுல பல தவறுகள் நடந்து அதனால வந்து திருப்பியும் வந்து நாளைக்கு வந்து ஒரு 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 பி மத பெரும்பான்மையான ஒரு திருப்பி இன்னொரு ஆட்சிக்கிறதுக்கு இவங்களே என்னென்ன தவறுகள் செய்கிறாங்க, அந்த தவறுகளை இன்னும் தட்டி கொடுக்கும்போது இன்னும் மக்கள் அதிருப்தி ஆகும் பொழுது இன்னும் ஒரு கிளாரிட்டியான ஒரு எலெக்ஷன் உருவாகும் அப்படிங்கிறத ரொம்ப, அதாவது இதை நான் எப்படி பார்க்கணும்னா, ரெண்டாயிரத்தி மேடம் ஜெயலலிதா மேடம் இறந்த பிறகு நாங்கள்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் வந்து எடப்பாடி எடப்பாடி ஐயா கவர்மெண்ட் வந்து கலைக்கணும், அந்த எம்எல்ஏ எல்லாம் விலைக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது சிஎம் சிஎம் வந்து ஸ்டாலின் சார் சொன்னார், அந்த வேலை செய்யக்கூடாது, அந்த வேலை பண்ணக்கூடாது, நம்ம முயற்சி பண்ணக்கூடாது. பர்சனலாக ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு கோர் மீட்டிங்கில் சொன்னார், அந்த வேலை செய்யக்கூடாது, நம்ம அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து நடத்தட்டும், மேடத்துக்கு அப்புறம் நடத்தட்டும், நம்ம வந்து கவர்மெண்ட்டை உடைக்கக்கூடாது, அவங்க பண்ணுற தவறுகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து செய்வோம், அதுக்கான கேம்பெயின் ப்ரோக்ராத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உருவாக்குனார். அந்த அதிருப்தி தான் அவர் இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங் முதலமைச்சராக மெஜாரிட்டியோட ஜெயிக்க வச்சுச்சு. நீங்க திமுக தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் மெஜாரிட்டியை ஜெயிக்கவே இல்லை. அதே அந்த ஸ்டாண்டை தான் இப்போ எடுக்கணும். அவங்க பண்ற ஒரு ஸ்ட்ராங் எதிர்கட்சி தலைவராக ஒர்க் பண்ணும் பொழுது ஒரு ஒரு நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு ஒரு புதிய இந்தியாவை உருவாக்கக்கூடிய களமா இருக்க முடியும். அது வரைக்கும் Nithish Kumar அவர்களும் நாயுடு சார் அவர்களும் நம்ம பணியை அவங்க செய்வாங்க.
உள்ள இருந்து
ஆமா, ரெண்டு பேரும் சமூக நீதியை உள்வாங்கினவங்க. நம்ம நம்ம பணினா அந்த அந்த பணியை உள்வாங்கினவங்க. நாயுடு சார் வந்து ஒரு கொடுத்தே அவனு சொன்னவர்.
நாலு சதவீத இடஒதுக்கீடு நான் முஸ்லீம்களுக்கு கொடுத்தே ஆவன்னு சொன்னாரு.
அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட கொள்கையும் அவங்க ரெண்டு பேரோட கொள்கையும் ஒண்ணுதான், பிரச்சனையே கிடையாது.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் அங்க உள்ள இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
உங்க ஆட்களா உள்ள இருப்பாங்க.
இல்ல, சமூக நீதிக்கான ஆட்களா இருப்பாங்க. அதை தான் நாங்க பதிவு பண்றோம்.
vck ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துக்கு இந்த தேர்தலில் வந்துடும், ஒரு மத்திய அமைச்சர் கிடைச்சிருவாங்க. ஏற்கனவே பாஜக ஒரு ஆஃபர் பண்ணப்ப பாஜகவோட வேணாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்துட்டதா செய்திகள். இப்போ அந்த வாய்ப்பு வரும்னா இப்பயும் வரலையே சார்.
அதிகாரம் வந்து நான் திருப்பி அன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், அதிகாரம் வந்து எந்த எந்த அணியிலிருந்து நம்ம அதிகாரத்துக்கு போறோம். எப்படி வேணா அதிகாரத்துக்கு போகக்கூடாது. நம்மளோட அதிகாரம் வந்து நம்ம சார்ந்த கொள்கையிலிருந்து அந்த கொள்கை மூலியமா தேர்தல் வெற்றி மூலியமா நம்ம அதிகாரத்துக்கு, அதுக்காக நம்ம எவ்வளவு வேணா வெயிட் பண்ணலாம். நாற்பது வருஷமா வெயிட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன வேணா மாற்றங்கள் நடக்கலாம். என் தலைவர் நாளைக்கு அமைச்சர்ல பங்கேற்றுன்னு எனக்கான குறிக்கோள் இருக்கு. vck முக்கியமான அமைச்சர்ல பங்கேற்றுக்குன்னு எனக்கான குறிக்கோள் இருக்கு. அப்ப எந்த சார்ந்தா கொள்கை சார்ந்து தேர்தல் வெற்றி பெற்று நான் அப்படி போகணும். இல்ல இல்ல எனக்கு அந்த இடத்துல எம்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு ஆஃபர் வருதுன்னா நான் மதம் சார்ந்த அரசியல் அக்செப்ட் பண்ணி நான் போயிட்டேன்னு அர்த்தம். இல்லை எனக்கு பணம் வருதுன்னு சொன்னா அந்த அரசியல் ரொம்ப நாள் நிக்காது. ரெண்டு அரசியல் தான், எல்லோரும் சமம்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல், இல்ல இல்ல நாங்கெல்லாம் ஒரே ஆளுன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல். அந்த அரசியலை நோக்கி என்றைக்கும் அம்பேத்கர் அவர்கள் சென்றது கிடையாது. அந்த வழியில நாங்கள் இருக்கோம். பெரியாரோட வழி அதுதான். அந்த பக்கம் நின்று அந்த அரசு அந்த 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 அதிகாரத்தை நோக்கி தான் அங்க போவோமே தவிர, ஒருத்தரங்க வந்து நம்ம மினிஸ்டர் கொடுக்குறாங்க அதனால போகக்கூடிய ஒரு அதி ஒரு ஒரு பதவிக்கான அரசியல் கிடையாது. அதுல தெளிவா இருக்கிறார் vck.
ஸோ அப்போ அதிகாரத்திற்காக காத்திருப்போம், வரும்போது வரட்டும்னு.
நாங்க கொள்கை சார்ந்து ரொம்ப தெளிவா நாற்பது வருஷம் பயணம் பண்ணிட்டோம்.
ஏன்னா இந்த குழப்பத்துல நாமளும் போய் பாஜக இப்ப இயல்பா தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு சில மற்ற கட்சிகளை எல்லாம் அழைக்கலாம். இப்போ நமக்கும் அந்த அழைப்பு வரலாம், வாய்ப்பு இருக்கலாம். போனா ஒரு நல்ல மத்திய அமைச்சர் கிடைக்கலாம்.
என்ன அழைப்பு வந்தாலும் மத பெரும்பான்மைவாதத்துக்கு எதிராக எங்களுடைய பயணம் எப்பயுமே தொடர்ந்துட்டு இருக்கும். எந்த பெருமை, மதம் மட்டும் இல்லை, எந்த பெரும்பான்மை, அது இனமாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம், இல்லை ஜென்ர ஜெண்டரா இருக்கலாம், ஜாதிய கட்டமைப்பா இருக்கலாம், இதுக்கு எதிராக எப்பயுமே கூட்டணி சேர்ந்ததே கிடையாது. அந்த அதிகாரத்தில் பகிர மாட்டோங்கிறது உடைய கருத்து வந்து ரொம்ப ஆழமா வந்து கட்சியில் இருக்கு, தலைவருடைய மனசுல இருக்கு, எங்களுக்கு இருக்கு.
ஸோ எங்களுடைய பயணம் நாற்பது வருஷம் கொள்கை சார்ந்த பயணம். இனி வரும் தேர்தல்களில் அதிகாரத்தை நோக்கிய பயணமா விடுதலை சிறுத்தைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கான பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
இதற்கிடையில தேசிய பயணம் வேற சார். தெலுங்கானால, ஆந்திரால, கர்நாடகால, கேரளால எல்லாம் போட்டியிடுது vck. அங்க அமைப்பு பலம், கட்டமைப்பு எதுவும் இல்லை. இங்க ஸ்ட்ரென்தன் ஒரு இடத்துல பண்றத இன்னும் அதிகமா ஸ்ட்ரென்தன் பண்றதை விட்டு ஏன் இப்படி பல மாநிலங்களுக்கு அங்க ஸ்ட்ரென்த்தே இல்லாத இடங்களுக்கு போய்
தலைவர் அவர்களுக்கு சவுத் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய தலித் மக்கள் வந்து எங்க ஊர்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அங்க கட்சியை ஆரம்பிக்கணும், அங்க அட்லீஸ்ட் நீங்க குரல் கொடுத்தா எங்களுக்கான பிரதிநிதித்துவம் ஏதாவது ஒண்ணு கிடைச்சுன்னா எங்களோட பிரச்சனைகள் சரியாகுங்கிற ஒரு அழைப்பின் அடிப்படையிலையும் கட்சியை வந்து சவுத் இந்தியா ஃபுல்லா வளர்க்கணுங்கிற ஒரு அடிப்படையிலையும் அவர் வந்து ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்றாரு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு கம்மியா இருக்கலாம், ஆனாலும் அது ஒரு ஸ்டார்டா பாக்குறாரு அவர். எங்கெல்லாம் நம்மளால பிரதிநிதித்துவம் படுத்த முடியுமோ அம்பேத்கரோட சிந்தனைகள் அதான். இந்தியா முழுவதும் எங்க அடக்குமுறை இருக்கோ அங்க வந்து அரசியல் படுத்துதல்னு சொல்லுவோம். கட்சிங்கிறது ஒரு அரசியல் படுத்துதல். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த அரசியல் கட்சி மூலியமா தான் நீங்க வந்து அரசியலை வந்து கொஸ்டின் கேட்க முடியும். அந்த அரசியல் படுத்துதல் தான் இப்ப வந்து போய் ஒரு தேர்தல் அரசியல்ல அவங்களுக்கான ஒரு கிளாஸ் எடுத்து நீங்களும் எலெக்ஷன் இல்லைங்கன்னு ஒரு பக்குவத்தை கொடுத்துட்டு வந்திருக்கிறார். அந்த கட்டமைப்பை வந்து உருவாக்க அந்த கட்டமைப்பை உருவாக்குங்கிறத ஒரு விதையை போட்டுட்டு வந்திருக்காரு. இப்ப அங்க இருந்து ஒரு லீடர் உருவாகி நாளைக்கு வந்துட்டா அதுதான் அவருடைய விஷன், அதுதான் அம்பேத்கரோட விஷனும். ஒரு விதையை போடுறதுதான் ஒரு தலைவருடைய வேலை. ஸோ இங்க கட்டமைப்பை ரொம்ப ஆழமா உருவாக்கணுங்கிறதுல அவார்ட் ஃபங்க்ஷன்ல சொன்ன மாதிரி அடுத்த ஆறு மாசம் கட்டமைப்பை உருவாக்குறதுல தான் எங்களுடைய பங்கு வந்து முக்கியமான பங்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான பயன்களை
தேசிய கட்சியும் அடுத்து ஆக போகுதோ, மாநில அந்தஸ்து பெற்ற மாதிரி தேசிய அந்தஸ்து.
எதிர்காலத்துல ஆகலாம், கண்டிப்பா ஆகும். அதுக்கான அதுக்கான விதை தான் இந்த எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றது.
நான் ஒரு நிர்வாகிட்ட பேசும்போது, vck நிர்வாகிட்ட பேசும்போது அவர் தனிப்பட்ட முறையில பகிர்ந்துகிட்டது, ஏன் நாங்கள் தேசிய கட்சி ஆகக்கூடாது, எங்க அமைப்பு பலத்தை உருவாக்கிடலாம், மகாராஷ்டிரால, தெலுங்கானால, ஆந்திரால, கேரளா, கர்நாடகால உருவாக்கலாம், வட இந்தியாலையும் தலித் மக்களினுடைய பிரதிநிதியா இந்த கட்சியை கொண்டு போய் சேர்க்க முடியும், ஒரு தேசிய அளவுல முக்கியமான ஒரு கட்சியை உருவாக்க முடியும், எங்களுக்கு அதுக்காக தானே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இப்போ கிடைச்சிருக்காரு, அவரு அவர் பார்த்து போக மாட்டாரா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனாவை மையப்படுத்தி இந்த பயணம் போகுதோ?
இல்ல, அப்படிலாம் கிடையாது. இது வந்து பெயரளவுக்கு நான் சொல்லலை. தலைவர் அவர்களும் கட்சியும் எந்த ஒர்க் கொடுக்குதோ அது எல்லாரும் சேர்ந்து செய்ய முடியும். இது தனிப்பட்ட, நான் அடிப்படை ஒரு விளையாட்டு வீரன். ஒரு நீங்க ஒரு ஃபுட்பால் பிளேயரா இருந்தீங்கன்னா ஒரு கோல் போட்டா எல்லாரும் அவன் கண்ணு மேல போடலாம். ஒரு பப்ளிக்கு வந்து இவர் தான் கோல் போட்டார்னு சொல்லலாம். நீங்க வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ண மெர்சி சொல்லுவாரு, இந்த வெற்றிக்கான காரணம் இப்பதான் புரிஞ்சுச்சு, நாங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடுறதுனால வெற்றி பெற்றோம், முன்னாடி நான் மட்டும் தனியா விளையாண்டுட்டு இருப்பேன். அந்த புரிதல் வந்து எங்களுக்கு ஆரம்பத்துல இருக்கு. ஸோ அந்த உங்களுடைய கேள்வி வந்து அதுல இருந்தே சொல்றேன், அது தவறு. ஸோ இதுல வந்து எங்களுடைய பங்கு, தலைவரோட பங்கு, தோழர்களோட பங்கு, எல்லா தோழர் பங்கு எப்படி ஒருங்கிணைக்கணும், இந்த ஸ்ட்ரக்சரை எப்படி ஒருங்கிணைக்கணும், அது நீங்க சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை கட்சியோட கட்டமைப்பாக இருக்கட்டும், பூத் கிளீனிங்ஸ் நடத்துறதாகட்டும். ஸோ எனக்கு நான் என்ன கற்றுக்கிட்டோனோ, மூன்று தேர்தல் அரசியல் என்ன கற்றுக்கிட்டோனோ அதை வந்து நான் இங்கே வந்து ஒரு ஒரு சயின்டிஃபிக்காகவும் டெக்னாலஜியும் கொண்டு வந்து யூஸ் பண்ணும் பொழுது அதை உள்வாங்கி வேலை செய்கிறாங்க தொண்டர்கள். நீ ஒரு லட்சம் ஓட்டுங்கிறது வந்து ஒவ்வொரு தொண்டனும் காசு இல்லாமலேயே சும்மா டீ குடிச்சிட்டு ஒவ்வொரு தெருவா போய் அவன் பாட்டு பாடி இல்ல பேசி அந்த அளவுக்கு ஓட்டை வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ ஃபீல்டுலையும் இருக்கும், சோசியல் மீடியாலையும் கனெக்டா இருக்கும். ஆனா இதை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும். நீங்க சொல்ற மாதிரி தலித்துன்னு இல்லாம எல்லா தரப்பட்ட மக்களுக்கான ஒரு பிரதிநிதியை விடுதலை சிறுத்தைகள் உருவாக்கணும். அம்பேத்கர் அவர்கள் எல்லா தரப்பட்ட மக்களுக்கான தலைவரா ஏன் மாறினான்னா அவருடைய அறிவு, அவர் அறிவு தான் அவரை தூக்கி எறியுது. அவர் நான் என்ன எங்க பிறந்தேன் அப்படின்னு. அதே மாதிரி இந்த சமூக மக்களும் சரி, எந்த எல்லா சமூக மக்களும் ஒன்றிணைந்து ஒரு அரசியலை உருவாக்கணுங்கிறது தான் எங்களுடைய தாட். அப்படி போய் போட்ட விதைகள் தான் தேசிய கட்சியை எதிர்காலத்தை உருவாகும். ஆனால் மாநில கட்சியாக நாங்கள் உருவாகும் பொழுது இனி வரும் காலங்கள் எங்களுக்கான அதிகார பகிர்வை நோக்கி ஆழமா சொல்லணுங்கிறது நாங்கள் உறுதியா இருக்கிறோம் தமிழ்நாட்டுல.
நன்றி சார், உங்களுடைய நீங்க பண்ற இடத்துல நன்றி.
Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
The Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Feel the nature, Ilai Beach Meadows on Cuddalore by Terranum Homes.